وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ. ஒரு ஆட்டை இறக்கினால் இது அறுத்து கொடு. அன்று தொடங்கி வச்சாங்க உதுஹியா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆட்டறுத்து கொடுத்தார். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் என்ன சொன்னான்? நாங்க எல்லோருக்கும் ஓதுற சூரா இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். நபியே ஃபஸல்லி, பெருநாள் தொழுங்க, அல்லாஹ்வுக்காக தொழுது என்ன செய்யுங்க? வன்ஹர், அருங்க. சகோதரர்களே, வாழ்க்கையில அறுக்கணும், உதுஹியா கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். நீயத்தை வைங்க, நான் அந்த முறை எப்படியாவது உதுஹியா கொடுக்கிறது தான். செல்வம் இருந்தோ இல்லையோ, ஒரு ஆடு, ஒரு மாடு, ஒரு ஒட்டகம், ஆக சிறந்தது ஒட்டகம் கொடுக்கிறது. ஏன் ஹதீஸ்ல என்ன வந்திருக்குது? யார் ஜும்மாவுக்கு நேரத்தோட வருவாரோ என்ன நன்மை? ஒட்டகம். அதாலதான் சொல்றாங்க உலமாக்கள், ஒட்டகம் கொடுக்கிறது சிறந்தது. ரெண்டாவது வந்தா என்ன நன்மை? மாடு. ரெண்டாவது நன்மை மாடு. மூணாவது வந்தா என்ன நன்மை? ஆடு. இந்த மூணு தான் கொடுக்கலாம் உதுஹியா. கோழி கொடுக்கல. ஒட்டகத்திலையும் மாட்டிலும் வசதி இல்லைன்னா ஏழு பேர் சேரலாம், ஆட்டில் ஏழு பேர் சேரல. சகோதரர்களே, இவ்வளோ முக்கியமான ஒரு சுன்னத், இவ்வளோ முக்கியம். எவ்வளோ காலம் வாழ போறோம்னு தெரியாது. இந்த ஆண்டிலிருந்து ஹயாத்தாக்குன இன்ஷா அல்லாஹ். பிள்ளைகளை எப்படி பழக்கிறது, உதுஹியாக்கு எப்படி பழக்கிறது? வீட்டுல மூணு பிள்ளையா மூணு உண்டியலை செட் பண்ணுங்க. உதுஹியா உண்டியல் பிள்ளைகளை பழக்குங்க. இந்தியாவுல பாகிஸ்தான்ல பாப்பீங்க, ஆடுகளை வாங்கி கொடுத்துருவாங்க பிள்ளைகள கையில. பத்து நாளா ஆட்டோட தான் பிள்ளை, ஆட்டுக்கு பெயிண்ட் பண்ணி. ஏனண்டா இதை மிக முக்கியமாக பின்பற்றணும் இந்த சுன்னத்தை. குர்ஆன் ஹயாத்தாக்கத்தான் நாங்க பிறந்திருக்கிறோம் உலகத்துல. அல்லாஹ் கேட்பானே. ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு உண்டியலை கொடுங்க, உதுஹியா உண்டியல் சேர்க்கட்டும் பணம். துல்ஹஜ் ஒன்றுல உண்டியலை உடைங்க. எவ்வளோ பணம் வருதோ சகோதரர்களே, பிள்ளை கொடுக்கட்டும் உதுஹியா. பழகும் பிள்ளைகள். உங்களோட குடும்பத்துல ரெண்டு உதுஹியா, மூணு உதுஹியா, நாலு உதுஹியா, நாலு ஆடு, அஞ்சு ஆடு, சந்தோஷம். இதெல்லாம் பிள்ளைய பழக்கிட்டீங்களா மாஷா அல்லாஹ் உங்களோட கபருக்கு வரும். எல்லாம் குடும்பத்தை பழக்கணும் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல பத்து வருடம் இருந்தாங்க. லஹா கபஷைனி அம்லஹைன். நபி அவங்க ரெண்டு ஆடு அறுப்பாங்க உதுஹியா மதீனாவுல. நபி அவங்க எவ்வளவு பெரிய அந்தஸ்துடையவங்க. சஹாபாக்கள் விட்டுருப்பாங்களா? நபி அவங்களே ஆட்டுக்கு மேல காலை வச்சு கத்தியால் அறுத்தாங்க.
நபி அவங்களை விட இப்ப எங்கட பெரியோரோ இமாம் சாப், மதீனா இமாம், மக்கா இமாம் வந்துட்டார், அறுக்க விடுவோமா? ஆ இல்ல, அவர் தான் அறுக்கும், அதுதான் சுன்னத். சரி, ஆடு அறுத்தாங்க பத்து வருஷம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்கு வந்தாங்க. ஹஜ்ஜில எத்தனை? நூறு ஒட்டகம் அறுத்தாங்க கையால. நூறு ஒட்டகத்துல சகோதரர்களே அறுபத்தி மூணு ஒட்டகம் தண்ட கையால் அறுத்தாங்க. அறுபத்தி மூணு ஒட்டகம் அறுக்கிறண்டா. இப்ப நீங்க, நான் ஏன் உங்களுக்கு இதை விளங்கப்படுத்துறேன்டா, முக்கியமற்றதாக ஆக்கிடாதீங்க. நான் கனடால வாழ்றேன், எப்படி உது எப் கொடுக்கலாம் கொடுக்கலாம். உங்களுக்கு ரெண்டாயிரம் டாலருக்கு மாடு கொடுக்கலாம், மூவாயிரம் டாலருக்கு மாடோண்ட ஏழு பேர் சேர்ந்து கொடுங்க, தனியே கொடுங்க. அல்லாஹ் பரக்க செய்வான் உங்களுக்கு. பாருங்க பரக்கத்தை இன்ஷா அல்லாஹ். கொடுத்து இங்க பிரிச்சு கொடுக்க புதுசா வந்தவங்க இருக்கிறாங்க, வீடுகளுக்கு அனுப்பி வைக்கிறது, இந்த சுன்னத்தை உருவாக்கும். சரி, ஆடு அறுத்தீங்க பரவாயில்லை, நானூறு டாலர் முன்னூறு டாலர் ஆடு, மாடுதான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர், ஏழு பேர் சேர்ந்து இதுக்கு சேரணும் சகோதரர்களே. இந்த குர்ஆன் ஹயாத்தாக்கு அல்லாஹ் சூரா ஹஜ்ஜில சொல்றான் என்ன? وَأَطْعِمُوا الْقَانِعَ وَالْمُعْتَرَ وَكُلُوا مِنْهَا. அறுத்து சாப்பிடுங்க, சாப்பிட கொடுங்க. وَأَطْعِمُوا الْبَائِسَ الْفَقِيرَ, ஃபகீர்களுக்கு கொடுங்க. எத்தனை ஆயத் அல்லாஹ் சொல்றான், لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَى مِنكُمْ. இந்த குர்பான் உதுகியாட இறைச்சி ரத்தம் எங்கள்கிட்ட வாரம், உங்களோட தக்வா தான் வரும். இப்ப நாங்க ஹிம்மத் வச்சுட்டோம் டே ஜும்மால, அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எப்படியோ அதை செய்ய வைப்பான், இன்ஷா அல்லாஹ் செய்ய வைப்பான். இந்த ஆண்டு நாங்க எல்லாரும் அறுக்கிறோம் சகோதரர்களே. ஒதுகியா ஸ்ரீலங்காலண்டா ஸ்ரீலங்கால கொடுப்போம், இல்லண்டா கனடாலண்டா கனடால கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த பத்து நாள்ல சகோதரர்கள் இருநூத்தி நாற்பது மணித்தியால் எழுதி வச்சு கொள்ளும். இருநூத்தி நாற்பது மணித்தியாலம் தான் அந்த பத்து நாள். வலையாலின் ஆஷிர், பத்து நாள் என்று அல்லாஹ் சத்தியம் செய்து சொன்னதால தான் உலமாக்கள் இதை மணித்தியாலத்துல பிரித்தார்கள். துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து பிறை பத்து வரைக்கும் எங்களோட வீடுகள்ல தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த், தஹ்லீல், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இந்த பத்து நாளும் சகோதரர்களே தவற விட்டு விடாதீர்கள். தவறினதுக்கு பிறகு அரஃபா நோன்பு பிடிக்கலையேனா, குர்பானி கொடுக்க கிடைக்கலையே என்று சொல்லாதீங்க. ரெடியா?